இதை அணிஞ்சு கொள்ளும் போது எதிர்பாராத பல அதிர்ஷ்டவசமான செல்வங்களும் பண வரவுகளும் உங்களை தேடி வரும். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கும், நம்ம வியாபாரம் நடத்திட்டே இருக்கோம், ஏதோ அன்றாடம் ஏதோ ஒரு லாபம் வருது, அதை வச்சு அன்றைக்கு செலவே சரியா போயிடுது, கடன் கட்ட சரியா போயிடுது, ஆனால் கையில காசுன்னு தங்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு கவலை இருக்கும். அப்போ திடீர்னு நமக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா அப்படின்னு அந்த மனமானது ஏங்கிக்கிட்டே இருக்கும். சமீபத்துல ஒரு அருள்வாக்குக்கு வந்த நபர் கேட்டது போல, நான் ரொம்ப வசதியா வாழ்ந்தம்மா, ஆனால் இப்ப வசதியெல்லாம் போயிடுச்சு, எனக்கு ஒரு லாட்ரி சீட்டு கிடைச்சா மட்டும்தான் நான் வந்து திடீர்னு ஒரு வசதி நிலைக்கு போக முடியும், மற்றவர்கள் மதிப்பது போல வாழ முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. அதுபோல திடீர்னு ஏதோ ஒரு வகையில ஒரு செல்வம் நமக்கு அதிகரிக்கணும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதிகரிக்கணும். இது வந்து லாட்ரி சீட்டா இல்லை ஏதோ ஒரு வகையா அப்படின்னு இல்லாம நம்மளுடைய தொழிலினுடைய விருத்தித்தன்மையா இருக்கலாம், எதிர்பாராத ஒரு தொழில்ல முன்னேற்றமா இருக்கலாம். இன்னைக்கு 10 ரூபாய் விற்கக்கூடிய ஒரு பொருளினுடைய தன்மை நாளைக்கே வந்து 50 ரூபாய் 100 ரூபாயா விற்கும் போது செல்வம் தன்னால அதிர்ஷ்டவசமா சேரும் இல்லையா? அது விவசாயிகளா இருக்கட்டும், தொழில் சார்ந்து இருக்கட்டும், வேலைக்கு போறவங்களுக்கு திடீர்னு வந்து போனஸ் கிடைச்சிருதுப்பா, பதவி உயர்வு கிடைச்சிருது, இதெல்லாம் வந்து திடீர்னு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள். இன்னைக்கு ஒரு வாழை போட்டிருக்கேம்மா, ஒரு கத்திரிக்காய் போட்டிருக்கேம்மா, இன்னைக்கு நிலையில பாத்தீங்கன்னா ஒரு வெறும் 10 ரூபாய் தாம்மா விற்கிது அப்படின்னு சொன்னா, நாளைக்கே பாத்தீங்கன்னா மழையோ வெயிலோ ஏதோ ஒரு இயற்கை சூழல்னால 50 ரூபாய் விற்கிது, 100 ரூபாய் விற்கிது. அப்ப எவ்வளவு லாபம் கிடைக்கும்? இதெல்லாம் கூட அதிர்ஷ்டவசமாக கிடைக்கிறது தான். உழைப்போடு சேர்ந்த அதிர்ஷ்டம் நம்ம கேட்கணுமே தவிர, எங்களுக்கு உடனே வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டணும், லாட்டரி சீட்டு அடிக்கணும் அப்படியெல்லாம் வந்து இறைவன்கிட்ட கேட்கறதுங்கிறது மிக தவறு. இங்க மாந்திரிகம் எப்படி உண்மையோ அது போல தாந்திரிகம்ங்கிறது இறைவன் நமக்கு அருள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இது பரிகாரம் என்பதை விட அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு வைப்ரேட், பாசிட்டிவ் வைப்ரேட். இது நம்மளுக்கு கூடவே இருக்கும்போது நம்மளுக்கு எதிர்பாராத பல விஷயங்கள் நம்ம கூட சேரும். அந்த வகையில அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய, செல்வத்தை சேர்க்கக்கூடிய, பணத்தை பெருக்கக்கூடிய ஒரு சிறிய எளிமையான அற்புத பரிகாரம். இதை செய்தோம் அப்படின்னா எப்பவுமே நம்ம கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி வரவே வராது, நெகட்டிவ் தாட் வராது, நம்மளை சுத்தி நெகட்டிவ் எதுவுமே இருக்காது. அப்ப பாசிட்டிவாவே நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்கள் நம்மளை வந்து சேர காத்துட்டு இருக்கு. அப்படி என்ன அப்படின்னா, ஒரு தாயத்து வாங்கிக்கோங்க. ஒரு மல்லிகைப்பூ செடிக்கு வந்து நல்லா நூல் கட்டி பத்தி சூடம் காமிச்சு அதை தொட்டு வணங்கிட்டு மல்லிகைப்பூ செடியினுடைய நல்ல அடி வேரை வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமா இருந்தது, இவ்வளவு இருந்தா போதும்.
ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு இருந்தால் போதும். அந்த வேரை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதில் நல்லா மஞ்சள் தடவிட்டு குங்குமம் எல்லாம் தொட்டு வச்சுக்கோங்க. அதோடு சேர்ந்து வெள்ளை குன்றிமணி அதை எடுத்துட்டு நல்லா இடித்து, அந்த குன்றிமணியை வந்து சாதாரணமாக இடிக்க முடியாது, நல்லா இடிக்கணும். வெயிட்டான பொருள் வச்சு அதை இடித்து பவுடர் ஆக்கிக்கோங்க. இல்லை கொஞ்சம் குருணையாக இருந்தால் கூட போதும். அதை வந்து அந்த மல்லிகைப்பூ வேரையும் அந்த வெள்ளை குன்றிமணியும் தாயத்தில் அடைச்சு ஒரு வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு வீட்டில் ஒரு எலுமிச்சம்பழ விளக்கேற்றிட்டு அந்த விளக்கினுடைய ஒளியில வலப்புறம் இடப்புறம் 7 முறை காமிச்சிட்டு நம்ம கழுத்துல அணிஞ்சுக்கணும். இடுப்புல அணிஞ்சுக்கலாமான்னா அணியக்கூடாது, கழுத்துல தான் அணிஞ்சுக்கணும். இது நீங்க வெள்ளியோ இல்லை தங்கமோ எதுல வேணாலும் அணிஞ்சுக்கலாம். இல்லை சாதாரணமா ஒரு தாயத்து வாங்கி கூட அணிஞ்சுக்கலாம். இதை அணிந்து ஒரு வாரத்துல சரியான அருமையான பலன் கிடைக்கிறத உங்களால பார்க்க முடியும். எப்படிமா திடீர்னு எங்களுக்கு வந்து ஒரு இப்படி வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது என்று நம்மளே நம்மளை சிலிர்க்கக்கூடிய தன்மையில அந்த ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடியது இந்த மல்லிகைப்பூ வேரும் வெள்ளை குன்றிமணியினுடைய அந்த ஒரு பவுடரும் சேர்ந்து போடக்கூடிய தாயத்து. இது எந்த கயர்ல கட்டணும், என்ன மாதிரின்னு 1000 கேள்விகள் வந்துடும் இல்லையா? நீங்க செய்யக்கூடியது சிகப்பு கலர் கயர்ல போடலாம். செயினோ வெள்ளி செயினோ எதுல வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். ஆனால் முடிந்த வரைக்கும் கயராக போடும்போது கருப்போ பச்சையோ அல்லாமல் சிவப்பு கலர்ல கட்டி போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு வந்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. செய்து பாருங்க, பலனை கைமேல் பெற்று அற்புதமா ஆனந்தமா மகிழ்ச்சியா வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம். இதை அணிஞ்சு கொள்ளும் போது எதிர்பாராத பல அதிர்ஷ்டவசமான செல்வங்களும் பண வரவுகளும் உங்களை தேடி வரும்.